இன்று நாம் பார்க்கக்கூடிய தமிழ் தகுதி தேர்வுக்கான வினாக்கள் அனைத்தும் மிகவும் முக்கியமானவை. முதல் கேள்வி பாருங்கள், திருக்குறள் தொடர்பானது. திருக்குறள் 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. முதல் கேள்வி, எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? எந்த நாட்டின் அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறள் உள்ளது? விடை ரஷ்யா. அதாவது ருசியா என அழைக்கப்படும் ரஷ்யா. ருஷ்யா நாட்டு கவிஞர் தால்சுதாய் நம்ம படிச்சிருப்போம், காந்திக்கு மிக பிடித்த கவிஞர். அதை தான் ரஷ்யா அப்படின்னு பின்னால் அழைக்கப்படுது. அப்போ எந்த நாட்டோட அணு துளைக்காத சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் இன்றளவும் திருக்குறள் உள்ளது அப்படின்னா ரஷ்ய நாடு. திருக்குறள் என அழைக்கப்படுவது முப்பால், அதாவது அறம், பொருள், இன்பம். அறம் 38, பொருள் 70, இன்பம் 25. ஆக மொத்தம் 133 அதிகாரங்களை உடையது. அறத்துப்பால் வந்து பார்த்தீங்கன்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவியல், ஊழியல் எனவும், பொருளியல் அடுத்த பொருள்பால் வந்து அரசியல், அங்கவியல், ஒழிபியல் எனவும், இன்பத்துப்பால் களவியல், கற்பியல் எனவும் வகைப்படுத்தப்படுது. இந்த திருக்குறளை விக்டோரியா மகாராணி, இங்கிலாந்து நாட்டோட விக்டோரியா மகாராணி காலையில் கண் விழித்ததும் படிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நூல் எனலாம். இதுவும் ஓல்டு புத்தகத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளை புகழ்ந்து பாடும் நூல் திருவள்ளுவ மாலை. அதுக்கு பின்னாடி ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது, அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். மொத்தம் 10 பேர் உரை எழுதியிருக்காங்க. அதில் முதல் உரை யார் அப்படின்னா மணக்குடவர். சிறந்த உரை யார் அப்படின்னா பரிமேல் அழகர். ரொம்ப முக்கியமான இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. அடுத்து நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. வார்த்தையை பாருங்கள், வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா மகாகவி பாரதியார். இந்த கேள்வி வரும், மகாகவி பாரதியார் கேள்வி. ஏன் இத்தனை பாயிண்ட்டை சொல்கிறோம் அப்படின்னா ஒரு கேள்வியை படிக்கும்போது உங்களுக்கு அத்தனை விஷயமும் உங்களுக்கு டீட்டெயில்டாக வரணும். அப்போ 6th 7th புத்தகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா திருக்குறளை பற்றி வெவ்வேறு பேர்கள் இருக்குல்ல, முப்பால், தெய்வ நூல், தமிழ் மறை, வாயுரை வாழ்த்து, திருவள்ளுவ பயன், உலக பொதுமறை, உலக பணுவல், இதெல்லாமே திருக்குறளுடைய வெவ்வேறு பேர்கள். இதையும் கேட்கலாம் எக்ஸாம்ஸ்க்கு, ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்குறளை சிறப்பாக கூறும் நூல் தான் திருவள்ளுவ மாலை. அதை கூட கொஸ்டின்ஸாக கேட்கலாம். திருக்குறளின் சிறப்பை எடுத்து கூறக்கூடிய நூல் எது அப்படின்னா திருவள்ளுவ மாலை.
இப்போ நான் ஏற்கனவே ஒரு மேற்கோள் சொல்லியிருந்தேன், வள்ளுவன் தன்னை உலகிற்கே தந்து வான் புகழ் கொண்ட தமிழ்நாடு. தமிழ்நாடுன்ற வார்த்தை வந்துட்டால் மட்டும்தான் பாரதியார். வேறு திருக்குறள் தொடர்பாக எந்த மேற்கோள் வந்தாலும் பாரதி தாசன். எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. வார்த்தையை பாருங்கள், வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே. யார் பாடியிருப்பா? பாவேந்தர் பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே, அதுவும் பாவேந்தர் பாரதிதாசனுடைய மேற்கோள். அப்போ தமிழ்நாடு வந்துட்டால் மட்டும்தான் பாரதியார், வேறு எந்த மேற்கோள் வந்தாலும் பாரதிதாசன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி பாருங்கள், உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, உழவருடைய ஏறு தான் அரசனின் ஆட்சியை வழிநடத்தக்கூடிய செங்கோலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கம்பர், 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பட்டவர். ஏர் எழுபது, சிறை எழுபது, திருக்கை வழக்கம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, கம்ப ராமாயணம் அல்லது ராம அவதாரம் ஆகிய நூல்களை எழுதியவர். கண்டிப்பாக இந்த கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. உழவர் ஏறடிக்கும் சிறுகோளே அரசரது செங்கோலை நடத்தும் கோல் என்றவர் கம்பர், 12ஆம் நூற்றாண்டு. கம்பர், ஒட்டக்கூத்தர் இவங்கெல்லாம் சமகாலத்தவர். கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, மன்னிப்பு எம்மொழி சொல். மன்னிப்பு அப்படின்றது உருது மொழி சொல். தமிழில் இதுக்கு பொறுத்துக்கொள் என்பது அர்த்தம். இதை சொன்னது யாருன்னா தேவநேய பாவாணர். ரொம்ப முக்கியமானது. தேவநேய பாவாணர் தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டு, 10th new Tamil புத்தகத்தில் இருக்குது. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யார் அப்படின்னா தேவநேய பாவாணர். தமிழ் பெருங்காவலர் என அழைக்கப்பட்டவர் அவர்தான். கேள்வி வரும். அப்போ மன்னிப்பு என்பது எந்த மொழி சொல்? உருது மொழி சொல். அதற்கான தமிழ் வார்த்தை என்ன அப்படின்னா பொறுத்துக்கொள். தமிழ் வார்த்தை என்ன? பொறுத்துக்கொள். அடுத்த கேள்வி, பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் கலிங்கத்து பரணி, ஜெயங்கொண்டார் எழுதினது. ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. 599 துறை தாளிசையால் அழைக்கப்பட்டது. 599 பாடல்கள் இருக்குது. கலிங்க நாட்டின் மீது, தோத்த நாட்டின் மீது தான் பாடப்படும். பரணி என்பது தமிழில் உள்ள 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று. அப்போ தமிழில் உள்ள சிற்றிலக்கியங்கள் மொத்தம் எத்தனை? 96. பிள்ளைத்தமிழ், பரணி, தூது, பல்லு இப்படின்னு மொத்தம் 96 இருக்குது. அப்போ இந்த கலிங்கத்து பரணி தான் தமிழில் வெளிவந்த முதல் பரணி. எப்பயுமே பரணி வந்து பார்த்திங்கன்னா போரில் 1000 யானைகள் வென்றதை புகழ்ந்து பாடுவது தான் பரணி. அப்படி ஜெயங்கொண்டார் பாடியது தான் கலிங்கத்து பரணி. அதுதான் பேரறிஞர் அண்ணாவிற்கு மிகவும் விருப்பமான இலக்கியம். அதான் கேள்வி. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? கலிங்கத்து பரணி. ரொம்ப முக்கியமான ஒரு கேள்விப்பா.
அறவுரக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? அறவுரக்கோவை என அழைக்கப்படும் நூல் எது? ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. முதுமொழி காஞ்சி. ஆன்சர் என்னது? முதுமொழி காஞ்சி. காஞ்சி என்பது நிலையாமையை குறிக்கும். அப்போ உலகில் நிலையாமையை எடுத்து கூறி சான்றோர் தம் அறிவுடைமையால் கூறும் அற கருத்துக்களும் அனுபவ கருத்துக்களும் உள்ள ஒரு நூல் தான் முதுமொழி காஞ்சி. கேட்பாங்கப்பா. இதோட ஆசிரியர் கூடலூர் கிழார். ரொம்ப முக்கியமான நூல் இது, கூடலூர் கிழார். கேள்வி வரும். அப்போ முதுமொழி காஞ்சினா நிலையாமையை பற்றி குறிக்கும். உலக நிலையாமையை எடுத்து கூறி சான்றோர் தம் அறிவுடைமையால் சொல்லக்கூடிய அறக்கருத்துக்களும் முது சொற்களும் அதிகமாக இருக்கிற ஒரு நூல் தான் முதுமொழி காஞ்சி. காஞ்சின்றது புறத்திணையால் பெயர் பெற்ற நூல். புறத்திணை ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஒரு புறத்திணை. ரொம்ப முக்கியமான கேள்வி அது. ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது கேட்பாங்க. அடுத்து தேம்பாவணி என்பது கிறிஸ்துவ காப்பியம். தேம்பாவணி இயற்றியவர் வீரமாமுனிவர், 17ஆம் நூற்றாண்டு. தேம்பாவணி யார் பாட்டுடை தலைவர்னா கிறிஸ்துவின் வருகையை முன்கூட்டியே அறிவித்த சூசையப்பர். சூசையப்பரை பற்றி தான் இந்த தேம்பாவணி. 3 காண்டங்கள் 36 படலங்கள் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. 9ஆம் வகுப்பில் இருக்கும், ஓல்டு புத்தகத்தில், 8th புத்தகத்தில் இருக்கும், நியூ புத்தகத்தில் 10ஆம் வகுப்பில் தேம்பாவணின்னு இருக்கும். வாடாத மாலை என்பது பொருள் இதற்கு அர்த்தம். வீரமாமுனிவர் இதற்காகவே சந்தா சாஹிப் வந்து இஸ்மத் சன்னியாசி எனும் பட்டத்தை கொடுத்துருப்பார். இஸ்மத் சன்னியாசின்றது ஒரு பாரசீக சொல். இதற்கு தமிழ் அர்த்தம் என்ன அப்படின்னா தூய துறவி அப்படின்னு அர்த்தம். அப்போ வீரமா முனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி என்ற பட்டத்தை கொடுத்தவர் திருச்சி ஆண்டா சந்தா சாஹிப். அவர் எதுக்காக இந்த பட்டத்தை கொடுக்குறாருன்னா உருது மொழியை வீரமாமுனிவர் வேகமாக கற்றுக்கொண்டதன் காரணமாக. அப்போ இதுக்குள்ள 4-5 கேள்விகள் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. தேம்பாவணியோட பாட்டுடைய தலைவர் யார்? திருமுழுக்கு யோவான் அல்லது சூசையப்பர் அல்லது வளன், கருணையான், அவருக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. இவர் தான் இயேசுவின் வளர்ப்பு தந்தை. அதாவது இயேசுவின் வருகையை அறிவித்த முன்னோடி இவர் தான். இவர் தான் தேம்பாவணியோட பாட்டுடை தலைவர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு கிறிஸ்துவ காப்பியம். அது மட்டும் இல்லாமல் வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசின் பட்டம் யார் கொடுத்தா? சந்தா சாஹிப்பு. எந்த நிலத்தை ஆண்டார்? திருச்சியை. அது எந்த மொழி சொல்லு? பாரசீக சொல்லு. அதுக்கு என்ன தமிழ் அர்த்தம்? தூய துறவி. இது எல்லாமே 10th Tamil புத்தகத்தில் இருக்குது. நல்லா ஒரு ரீகால் பண்ணிக்கோங்க. திருப்பி ஒரு ரீகால் பண்ணிடுவோமா? எந்த நாட்டோட அணுதுளைக்காத சுரங்க மாளிகையில் வச்சு திருக்குறள் பாதுகாக்கப்படுதுன்னா ரஷ்யா.
உழவர் ஏறடிக்கும் சிறுகோள், அதாவது ஏர்கலப்பை தான் நாட்டை ஆளுது அப்படின்னு சொன்னது யார்? கம்பர். மன்னிப்புன்றது எந்த மொழி சொல்லு? உருது மொழி சொல்லு. பேரறிஞர் அண்ணாவிற்கு விருப்பமான இலக்கியம் எது? கலிங்கத்து பரணி. அறவரக்கோவை என அழைக்கப்படும் நூல் முதுமொழி காஞ்சி. அதை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார். இது 8 தொகை நூலில் ஒன்று, அதுவும் கேள்வி வரும். சாரி, 8 தொகை நூல் ஒன்றான ஐங்குறுநூறை தொகுத்தவர். அந்த காம்பினேஷனை சொல்ல வந்தேன். 8 தொகை நூலான ஐங்குறுநூறு இருக்குல்ல, அதை தொகுத்தவரும் கூடலூர் கிழாரும் ஒருவர் தான் அப்படின்னு சொல்லலாம். தேம்பாவணி கிறிஸ்துவ காப்பியம். அடுத்து திருவள்ளுவ மாலையில் திருக்குறளை புகழ்ந்து பாடிய புலவர்கள் எத்தனை பேர்? 53 பேர். திருவள்ளுவரை புகழ்ந்து பாடக்கூடிய நூல் தான் திருவள்ளுவ மாலையும். இந்த திருவள்ளுவ மாலையில் 55 பாடல் இருக்குது. எத்தனை புலவர் பாடியிருக்காங்க? 53 புலவர் பாடியிருக்காங்க. அன்னம் நுனி நா வருட வரும் எழுத்துக்கள் ர ல. பழத்துக்கு வர லா, வாழைப்பழம் அந்த லா. அன்னம் நுனி நா வருட எவ்வெழுத்துக்கள் பிறக்கும் அப்படின்னா ர லா. வித்தோடு சென்ற வட்டி, வித்தோடுனா விதையோடு சென்ற வட்டி எனும் நற்றிணை வரியில் குறிப்பிடப்படும் வட்டி என்பதின் பொருள் பனையோலை பெட்டி. வட்டி என்பதின் பொருள் பனையோலை பெட்டி. பாடல் வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. பாடல் வரி இடம்பெற்ற நூல் நற்றிணை. கேள்வி வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நியூ புக்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, பொறுத்துக. பெருஞ்சித்தனார் அவருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். பெருஞ்சித்தனோட இயற்பெயர் என்ன? துரைமாணிக்கம். தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் ஆகிய இதழ்களின் மூலமாக தனித்தமிழை உலகம் முழுவதும் பரப்பியவர். அவர் எழுதிய முக்கியமான நூல் கனிசாறு, என் சுவை 80, 100 ஆசிரியம், மகப்போக வஞ்சி, இதெல்லாம் அவர் எழுதியது தான். சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை. முடியரசன் இயற்பெயர் துரைராசு. நானிலம் படைத்தவன் அப்படின்னு 7ஆம் வகுப்பில் இருக்கும், 6ஆம் வகுப்புலையும். பாரதிதாசன் இயற்றிய நூல் குறிஞ்சி திட்டு. அப்போ பெருஞ்சித்தனார் கனிசாறு அவர் இயற்றிய நூல், சுரதா தேன்மலை, முடியரசன் காவியப்பாவை, பாரதிதாசன் குறிஞ்சி திட்டு. இப்போ இதுக்குள்ளே இன்னொரு கேள்விகள்லாம் இருக்குது. என்ன கேள்விகள்லாம், இப்போ உங்களோட இயற்பெயர் பார்த்துருவோம். பெருஞ்சித்தனோட இயற்பெயர் என்னது? துரைமாணிக்கம். சுரதாக்கு சுப்புரத்தினதாசன். அதுதான் ஷார்ட் என்ன சொல்கிறாங்க? சுரதா. அடுத்து முடியரசன் துரைராசு, பாரதிதாசன் கனக சுப்புரத்தினம். இதெல்லாம் அவரோட இயற்பெயர். அவர் எழுதிய நூல்கள் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ்க்கு வரும். பெருஞ்சித்தனார் கேள்வி இல்லாமல் ஒரு எக்ஸாம்ஸ் கூட நடக்காதுன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா அப்படி பெருஞ்சித்திரனார் ரொம்ப முக்கியம். அவருடைய இதழ்கள் கேட்பாங்க. எந்த இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை பரப்பினார் அப்படின்னு கேட்பாங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம், இது மூணுமே துரை ராசு என அழைக்கப்படும், சாரி துரை மாணிக்கம் என அழைக்கப்படும் பெருஞ்சித்திரனாரோட நூல்கள். இதன் மூலமாக தமிழ் உணர்வை பரப்பியிருப்பார். தமிழுக்கு எந்த நூல் கருவூலமாக அமைஞ்சிருக்குன்னு கேட்டாங்கன்னா பெருஞ்சித்திரனார், அதாவது துரை மாணிக்கத்தோட திருக்குறள் மெய் பொருளுரை அப்படின்னு ஒரு நூல் தான் தமிழுக்கு கருவூலமாக அமைஞ்சிருக்கு. அப்போ துரை மாணிக்கம் என அழைக்கப்படும் பெருஞ்சித்திரனார் இருக்கார்ல, அவர் என்ன பட்டம் பெறுகிறார் அப்படின்னா பாவலவேறு பெருஞ்சித்தனார். அதுவும் கேட்பாங்க. அடுத்து மணிமேகலை அமுதசுரபி பெற்ற உதவியவள் தீவதிலகை. மணிமேகலை தமிழில் இரட்டை காப்பியங்கள் ஒன்று, 30 காதைகள் இருக்குது. அதில் இதை இயற்றியவர், மணிமேகலை இயற்றியவர் சீத்தலை சாத்தனார். அறமெனப்படுவது யாதன கேட்பின் மறவாது கேள் அப்படின்னு பாடல் வரி ஆரம்பிக்கும். 9th புத்தகத்தில் இருக்கும். ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். மணிமேகலை அமுதசுரபியை பெற்றிட உதவியவர் தீவதிலகை. இது ஆதிபுத்திரன் காட்டில் இருக்குது.